இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் கோவை பீளமேடு பகுதியில் உள்ள தனியார் தொழில்நுட்ப கல்லூரியில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பில் இலக்கிய சந்திப்பு நிகழ்ச்சி, இலச்சினை வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம், எழுத்தாளர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட எழுத்தாளர்கள், கவிஞர்கள் பலர் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த MP Venkatesan, Tamil Nadu முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் மகத்தான படைப்பாளி ச. தமிழ்ச்செல்வன் தொடர்பான படைப்புலகம் பற்றி முழுநாள் கருத்தரங்கம் கோவையில் நடைபெறுகிறது. தமிழகத்தின் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் பண்பாட்டு வரலாற்றில் பொன் விழாவினை காலடி எடுத்து வைத்துள்ளது. அவற்றின் இலச்சினையை வெளியிடப்பட்டுள்ளது என்றார்.
அவற்றினுடைய லட்சினையை வெளியிட்டு இந்த முழுநாள் கருத்தரங்கம் இன்றைக்கு நடைபெறுகிறது. இன்றைய தினம் ஒன்றிய அரசினுடைய ஒரு குறிப்பிட்ட தேர்வு, CBSE தேர்வு, அதற்கான அறிவிப்புகள் வெளிவந்திருக்கிறது.
உறவினர்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள்.
அந்த அறிவிப்புகளில் இந்தி மொழி பாடத்திற்கு சுமார் 10% மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான விண்ணப்பங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
அதற்கு மேல என்னுடைய வளர்ப்பு பிள்ளையாகவே அவர் பத்திரிகைக்கு முழு அங்கீகாரம், முழு சுதந்திரத்தை அவருக்கு அளித்ததனால் தொடர்ந்து இந்த பத்திரிகை வெற்றிக்கு பாடுபடக்கூடியவர். இந்த நேரத்தில் அவரை பாராட்ட நான் விரும்புகிறேன்.
இந்தி அல்லாத மாநிலத்தினுடைய மாணவர்கள் அந்த தேர்வை எழுதினால் எடுத்த எடுப்பிலேயே 10% மதிப்பெண்களை அவர்கள் இழப்பார்கள்.
அது மட்டுமல்ல, சிறந்த பத்திரிகை நிறுவனம் இருக்கீங்க நம்ம ஊர்ல. உண்மையிலே அன்னைக்கு உண்மையிலே சேலத்திலிருந்து வந்திருக்கீங்க, அப்புறம் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கீங்க, அதே மாதிரி உடுமலைப்பேட்டிலிருந்து வந்திருக்கீங்க, கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கீங்க.
இது இந்தி அல்லாத மாநிலங்களிலே தேர்வு எழுதுகிற தேர்வர்களுக்கு மிகப்பெரிய அநீதியாகும்.
உங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலேயே நான் நன்றி கடன்பட்டிருக்கேன்.
இது இந்திய ஆட்சி மொழி சட்டத்தின் எதிரான ஒரு அறிவிப்பு.
அதான் நத்தத்திலிருந்து வந்திருக்காரு. அவர் நேற்று அடிக்கடி தான் பார்த்தேன்.
எனவே உடனடியாக ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சருக்கு நான் இன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கின்றேன்.
ஏன்னா விக்கிரவாண்டியில நேற்று அவர் அங்கே இருந்தாரு, நானும் அங்கே இருந்தேன். எங்களுக்கெல்லாம் வரக்கூட முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பா நான் வந்து பிக்ஸ் பண்ணிட்டோம்.
இந்த அறிவிப்பாணை திரும்ப பெற வேண்டும், இந்த தேர்வினுடைய விதிமுறைகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கு ஒன்றிய நிதியமைச்சர் தர்மேந்திர பிரசாத் அவர்களுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கின்றேன்.
1ஆம் தேதி இந்த ப்ரோக்ராம் நம்ம வைக்கணும்னு நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். இல்ல முடியாது, 6ஆம் தேதி வச்சிருக்கோம், 6ஆம் தேதி வச்சிருக்கோம். இன்று அடுத்த ஆண்டு இடையிலே 6ஆம் ஆண்டு துவக்க விழா நடத்தப்பட்டு இன்னும் சீரும் சிறப்பாக நடத்துவோம்.
உடனடியாக இந்த அநீதி களையப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் உங்கள் வாயிலாகவும் நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
கூடுதல் பேர் நம்மளுடைய நிருபர்கள் தமிழகம் முழுவதும் வருவார்கள், வந்து சிறப்பிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து நம்ம பத்திரிகையில் உள்ள நமது நிருபர்கள் எதற்கும் ஆப்படாமல் அஞ்சாமல் நீங்க வந்து நமக்கு என்ன தெரியுதோ அதை நீங்க எழுதுங்க.
இந்தி அல்லாத மாநிலங்கள், குறிப்பாக தென் மாநிலங்கள், அதிலும் குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்படுகிற ஒரு சூழலை இந்த தேர்வு அறிவிப்பு என்பது ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை தெரிவித்துக்
யாருக்கு நீங்க அஞ்ச வேண்டாம். உண்மையிலே உண்மை செய்தியை எழுதுங்க, தவறான செய்திகள் வேணாம், உண்மையான செய்தி.